வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறது கானா வாழையோட நன்மைகளை பற்றி. இந்த கானா வாழை பார்த்தீங்கன்னா பொதுவா எல்லா இடங்கள்லையுமே களை செடியா வளருது. அதே நேரத்துல இதை ஆடு மாடுகளுக்கு உணவாகவும் கொடுக்குறோம். இந்த கானா வாழையில பாத்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இந்த மருத்துவ குணங்களை பற்றி நம்ம இனிமே பார்க்கலாம். இதோட தாயகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசியா, ஆப்பிரிக்கா பகுதிகள் தான் இதோட தாயகம். இதோட மற்ற பெயர்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இத கேமலினா பென்லான்சிஸ் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல கானா வாழை, காணான் வாழை, காணான் கோழிக்கீரை, கானடம் வாழை மற்றும் பெங்கால் டே ஃப்ளவர் அப்படின்னு பல பெயர்கள் இதுக்கு இருக்கு. இந்த செடி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ரொம்பவும் செழித்து வளருது. மெயினா இந்த மாதிரி வயல்வெளிகள்ல ஒரு களை செடி மாதிரி நிறைய வளருது. இதோட இலைகள் பாத்தீங்கன்னா முட்டை போல வடிவத்துல காணப்படுது. பூக்கள் நீல நிறத்துல குட்டி குட்டியா காணப்படுது. இது தரையோட தரையா படர்ந்து வளரும் தன்மை கொண்ட தாவரம்.
இது வரைக்கும் நம்ம green info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இப்ப இதோட நன்மைகளை பற்றி பார்க்கலாம். இந்த கானா வாழையோட தண்டு பகுதியில மாவு சத்தும் மியூசிலேஜ் என்ற நீர் சத்தும் நிறைந்திருக்கு. இந்த செடி பாத்தீங்கன்னா புரதச்சத்தோட கருவூலமா இருக்கிறதுனால கால்நடைகளுக்கு ரொம்பவும் பிடித்த தீவனமா இருக்கு. பொதுவா ஆடு, மாடு, கோழி இது எல்லாத்துக்குமே இந்த தீவனமா அதிக அளவு பயன்படுது. இதுல இருக்கிற வேதிப்பொருட்கள் நோய் உண்டாக்கும் கிருமிகளை அழித்து புண்களை ஆற்றுது. பெண்களின் மார்பகத்தில் உண்டாகும் கட்டிகள், எரிச்சல், வலி, வீக்கம் மற்றும் புண்கள் ஏற்படும் போது கானா வாழையின் முழு செடியையும் அரைத்து பற்று போடுவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்குது. இந்த செடி பாத்தீங்கன்னா வாத நோயை குணப்படுத்துறதுல ஒரு ரொம்ப கை கண்ட மருந்தா இது இருக்கு. வாதம்னாலே கால்கள்ல நீர் தேங்கி வீக்கமும் வலியும் சேர்ந்து ஒரு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அதுக்கு இது ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. ஆண்களுக்கு தாது பலப்படுவதற்கு கானா வாழை முழு செடியோட தூதுவாழைப்பூ, முருங்கைப்பூ, பனங்கற்கண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி பால் சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி ஆண்கள் தொடர்ந்து நாற்பது நாட்கள் குடிச்சிட்டு வரப்போ தாது பலப்படுது. அப்படி இல்லைன்னா இதோட இலையோட கொட்டைப்பாக்கு சேர்த்து அரைத்து சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படியும் இல்லைன்னா இதோட இலைச்சாட்டுல கசகசாவை நல்லா ஊற வச்சு அரைச்சு தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வரப்போ தாம்பத்தியம் பலப்படும். உடலுக்கு பலத்தை கொடுக்கறதுக்கு காணா வாழை கீரையோட முருங்கைப்பூ, துவரம் பருப்பு, நெய் சேர்த்து நல்ல கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு வரப்போ உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்குது. இந்த காணா வாழையில புரதம் அதிக அளவு இருக்கிறதுனால உடல் வலிமை இல்லாதவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரப்போ உடலுக்கு நல்ல வலிமையை கொடுக்குது.
இந்த கானா வாழையோட இலைகளை மட்டும் எடுத்துட்டு வந்து நல்லா தண்ணீர் விட்டு அலசிட்டு அதை கொஞ்சம் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை கொண்டு வாய் கொப்பளிச்சுட்டு வரப்போ வாயில் ஏற்படும் நோய் கிருமிகளை அகற்றுது. மேலும் தொண்டை கட்டு, தொண்டை கம்மல், தொண்டை அலர்ஜி, குரல் வளை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுது. கடுமையான காய்ச்சல் மற்றும் உடல் வலி இருந்துச்சுன்னா இதோட இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அது கூட பத்து மிளகு சேர்த்து பனை வெல்லம் அல்லது கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி குடிச்சிட்டு வரப்போ கடுமையான காய்ச்சல், உடல் வலி போன்றவை குணமாகுது. வயிற்றுல புண்கள் ஏற்பட்டு இரத்த கசிவு ஏற்படுதல் மற்றும் ஆசன வாயில் இரத்த கசிவு ஏற்படுதல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா இதோட இலைகளை எடுத்துட்டு வந்து நல்லா அலசி சுத்தம் செஞ்சுட்டு நல்லா அரைத்து ஒரு இருபது எம்எல் அளவு இலை சாற்றை நம்ம குடிச்சிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இதோட இலைகளை நல்லா நீர்ல போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியையும் குடிச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி குடிச்சிட்டு வரப்போ வயிற்று புண்ணால ஏற்படுற அந்த இரத்த கசிவு மற்றும் ஆசன வாயில ரத்தம் கசிவது இது எல்லாமே கட்டுப்படுது. பால்வினை நோயால் பாதிக்கப்பட்ட ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை இது சரி செய்யுது. வெள்ளைப்படுதல் பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நிறைய காமனா இருக்கிற பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களோட உடம்புல இருக்க அந்த சக்தி எல்லாமே போயிருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை அதிகம், அதாவது வெள்ளைப்படுதல் அதிகமா இருக்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த காடா வாழை இலையோட சம அளவு கீழா நெல்லி சம்மூலம் சேர்த்து நல்ல மையா அரைச்சு புளிப்பில்லாத நல்ல தயிரோட சேர்த்து நல்லா கலந்து மூன்று வேளையும் சாப்பிட்டுட்டு வரப்போ இந்த பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை குணமாகுது. பெண்களுக்கு மாதவிடாயின் போது ஏற்படும் அதிகப்படியான இரத்தப்போக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த காணா வாழை முழு செடியோட அசோக மரப்பட்டை அருகம்புல் சம அளவு சேர்த்து அரைத்து காலை, மதியம், மாலை இந்த மூன்று நேரமும் நெல்லிக்காய் அளவு எடுத்து சாப்பிட்டுட்டு வரப்போ இந்த மாதவிடாயின் போது ஏற்படுற அந்த இரத்தப்போக்கு, அதாவது அதிகப்படியான இரத்தப்போக்கு சரியாகுது. இந்த மாதிரி பீரியட்ஸ் டயத்துல ரொம்ப அதிகப்படியான ரத்தப்போக்கு இருந்துச்சுன்னா பெண்களுக்கு அனீமியா ஏற்படுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. ஸோ இதை அதிகப்படியான இந்த உதிரப்போக்கை தடுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நிறைய பேருக்கு இதோட இலைகளை அரைத்து சாப்பிட்றதுக்கோ அல்லது கஷாயமா வச்சு சாப்பிட்றதுக்கோ பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க இதோட இலைகளை ஒன்று ரெண்டா நல்லா எடுத்து அதை பஜ்ஜி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இந்த காணா வாழை பார்த்தீங்கன்னா ரத்தத்தை தூய்மைப்படுத்தும் மருத்துவ குணம் மிக்கது. சிறந்த சிறுநீர் பெருக்கியாகவும் உடலினுள் தேங்கி கிடக்கும் உப்புச்சத்தை வெளியேற்றவும் செய்யுது. சிறுநீர் பைகள், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இரைப்பை ஆகியவற்றுக்கு பலம் தருவதோடு அவற்றின் கோளாறுகளையும் சீர் செய்யுது.
இந்த கானா வாழை பார்த்தீங்கன்னா தொழுநோய் உட்பட பல சரும நோய்களுக்கு ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. சிறுநீர் பாதையில் ஏற்படும் தொற்றுக்களை போக்குவதுடன் நுரையீரல் மற்றும் சுவாச பாதையில் ஏற்படும் பிரச்சனைகளையும் சரி செய்யுது. உடல்ல புண்கள் மற்றும் தீப்புண்கள் இருந்துச்சுன்னா இதோட இலைச்சாரோட மஞ்சள் சேர்த்து நல்லா கலந்து அந்த புண்கள் மீது பூசிட்டு வரப்போ இந்த புண்கள் மற்றும் தீப்புண்கள் எல்லாமே குணமாகுது. இந்த கானா வாழை பார்த்தீங்கன்னா சரும பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வா இருக்குது. பருக்கள் ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா இந்த பருக்கள் மீது இதோட இலை சாற்றை பூசிட்டு வரப்போ இந்த பருக்கள் எல்லாமே சரியாகுது. ரொம்ப நாள் பெட் ரெஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு படுக்கை புண் ஏற்படும். அது மட்டும் இல்லாம சிலருக்கு மார்பு காம்பை சுற்றி ஒரு புண் மாதிரி ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இதோட இலைய அரைத்து அந்த பகுதியில பூசிட்டு வரப்போ இந்த படுக்கை புண் மற்றும் மார்பு காம்பை சுற்றி வரும் புண்கள் எல்லாத்தையுமே சரி செய்யுது. இந்த கானா வாழை இலைகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இது வந்து ஒரு கீரை அப்படின்றதே தெரியாது. இது வந்து ஒரு களை செடி, விஷ செடி அந்த மாதிரி தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இதுல எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. டயபெட்டிஸ்க்குமே பார்த்தீங்கன்னா இந்த கானா வாழை ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா கலவை கீரை அப்படின்னு செய்வாங்க. அந்த கலவை கீரையில இந்த மாதிரி கீரைகள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து போட்டு சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இதுல நிறைய அவங்களுக்கு சத்துக்கள் அடங்கிய ஒரு கீரை உணவா கிடைக்கும். நம்ம இப்போ வந்து ரொம்பவும் செலக்டடான கீரையை மட்டும் தான் சாப்பிட்றோம். இந்த மாதிரி சில வகை கீரைகள் இது கீரையா அப்படின்றதே தெரியாத அளவுக்கு நம்மலாம் இருக்கிறோம். இதுக்கப்புறமாவது இந்த கீரைகளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இதை வந்து உணவுல சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம கால்நடைகளுக்கு இதை உணவா கொடுக்கறப்போ அதிக அளவு இதுல புரோட்டீன் சத்து இருக்கிறதுனால கால்நடைகளுக்கு நல்ல ஒரு தீவனமா இது இருக்கும். பால் உற்பத்தி செய்யற கால்நடைகளுக்கு பாத்தீங்கன்னா புரோட்டீன் ரொம்ப அதிகமா தேவைப்படும். அந்த மாதிரி கால்நடைகளுக்கு இந்த கீரையை உணவா கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒரு செடியோட முழு பயன்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். இது வந்து தீவிரமான நோய் சிகிச்சைக்கு மருந்து எடுத்துட்டு வரவங்க அவங்களோட சித்த மருத்துவர்கள்ட்ட ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறமா பயன்படுத்துங்க. செல்ஃப் மெடிசனை தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. ஏன்னா மருத்துவர்களுக்கு, அதாவது சித்த மருத்துவர்களுக்கு தான் தெரியும் எந்த அளவு மருந்து எந்த நோயாளிக்கு கொடுக்கணும் அப்படின்றது. நீங்க நோய்க்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா சித்த மருத்துவர்களோட ஆலோசனையை கேட்டுட்டு அதுக்கப்புறமா இதை மருந்தா யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.